அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சில பேருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாது. அப்படி குலதெய்வம் தெரியாதவங்க சில எளிய வழிமுறைகள் சொல்கிறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தேடினா உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் எதுன்னு சொல்லி தெரியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ முழுக்க முழுக்க குலதெய்வத்தை அறியக்கூடிய இடம் ஐந்தாம் இடம் தான். லான் போடுற லக்கணம் அங்கிருந்து ஐந்தாம் இடம் தான். அந்த ஐந்தாம் இடம் கும்பம், கன்னி, மிதுனம், துலா ராசியானால் ஒரு ஜாதகருக்கு அவங்களுடைய குலதெய்வம் கிராமத்தில் தான் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அந்த ஐந்தாம் இடம் மேசம், விருச்சிகம், தனுசு, சிம்ம ராசியானால் அவங்களுக்கு வனம் காடில் அவங்க குலதெய்வம் இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடம் கடகம், ரிஷபம், மகரம், மீனம் ராசியானால் அவங்களுடைய குலதெய்வம் நீர் சார்ந்த இடத்துல இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் குலதெய்வம் பூஜை முறைகள் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம் சுபகிரக வீடானால் சாமிய பூஜை, ஐந்தாம் இடம் பாவகிரக வீடானால் குருஜி பூஜை, அதாவது பலியிடுதல். பூஜை நடைபெறும் நேரம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம் சரராசியாக இருந்தால் இரவு வழிபாடு, ஐந்தாம் இடம் இஷ்ட ராசியாக இருந்தால் பகல் வழிபாடு, ஐந்தாம் இடம் உபய ராசியாக இருந்தால் சந்தி வழிபாடு. இது வந்து குலதெய்வம் அறிஞ்சிக்கிற முறையும் குலதெய்வ பூஜை முறையும் கருத்தில் கொள்ளுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இந்த பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் தெரிய வரும். அப்படியும் உங்களுக்கு குலதெய்வம் தெரிய வரலன்னா வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மனை வழங்குங்க. அனைத்து குலதெய்வங்களும் அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் அடக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.